குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 6, 2025. துலாம் ராசிக்குரிய சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தின பலன்களை விரிவாக பார்க்கலாம். சித்திரை அனுபவம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள். எதிர்பாராத சந்திப்புகள், புதிய தகவல்கள் மற்றும் பயணங்கள் ஆகியவை ஏற்படும். பணியிடம் வேலைக்கு தொடர்பான புதிய அனுபவங்களை சந்திக்கலாம். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க வாய்ப்பு. சில வேலைகள் சிறிது தாமதமாக முடியலாம். புதிய பொறுப்புகளை கவனமாக ஏற்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இன்று சில புதிய வாய்ப்புகள் வரும். பழைய பழக்க வழக்கங்களை மாற்ற முனைப்பு காண்பீர்கள். முதலீடுகளை செய்ய முன்பாக நிபுணர்களின் ஆலோசனை அவசியம். பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு. குடும்பம். குடும்ப உறவுகளில் அதிக அனுபவம் கிடைக்கும். உறவினர்களிடமிருந்து புதிய தகவல்கள் கிடைக்கலாம். வீட்டில் அமைதியாக இருப்பது நல்லது. உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும், கவனமாக இருக்கவும். மதிய உணவை தவறாமல் சாப்பிட வேண்டும். தூக்கமின்மை ஏற்படக்கூடும். பரிகாரம்: காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்கலாம். தேவையானவர்களுக்கு உதவி செய்யுங்கள். சுவாதி அலைச்சல்கள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று சிரமமான நாளாக இருக்கலாம். திட்டமிட்ட பணிகள் தாமதமாக முடிவடையலாம். பணியிடம் வேலை தொடர்பாக ஓய்வு இல்லாத நாள். வேலைச்சுமை அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெற முயற்சிக்கவும். சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இன்று போட்டி அதிகரிக்க வாய்ப்பு. கடன்களை பரிசீலித்து திட்டமிட்டு செலுத்துங்கள். புதிய முதலீடுகளை செய்யாமல் இருக்கவும். சில அபாயமான முடிவுகளை தவிர்க்கவும். குடும்பம். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மன அழுத்தம் காரணமாக குடும்ப உறவுகளில் பதற்றம் ஏற்படும். உறவினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் நலம். உடல் நலத்தில் அசதி அதிகரிக்கலாம். பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. போதுமான உறக்கம் பெறுவது முக்கியம். பரிகாரம்: துர்க்கை அம்மன் வழிபாடு சிறப்பளிக்கும். நீண்ட பயணங்களை தவிர்க்கலாம்.
விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் பொறுமை தேவைப்படும் நாள். எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். பணியிடம். புதிய பணிகளை மேற்கொள்வதில் கவனம் தேவை. ஒழுங்குமுறை இல்லாத செயல்கள் வேலை சுமையை அதிகரிக்கும். ஆலோசனைகள் வழங்கும் முன் இருமுறை சிந்திக்கவும். மேலதிகாரிகளிடம் பொறுமையாக பேசுங்கள். தொழில். வியாபாரத்தில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு குறையலாம். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதில் கவனம் தேவை. வேகம் இல்லாமல் நிதானமாக செயல்படுங்கள். குடும்பம். குடும்பத்தில் சற்றே பரபரப்பு காணப்படும். உறவினர்களிடையே சிறு மனக்கசப்பு ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளை மதிக்கவும். உடல் நலம். உடல் நலத்தில் சிறிய கோளாறுகள் ஏற்படலாம். வாகன பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. மன அமைதி பெறுவதற்காக யோகா மற்றும் தியானம் மேற்கொள்ளலாம். பரிகாரம். அனுமன் வழிபாடு செய்யலாம். பழைய புண்பாட்டுகளை விடுங்கள். துலாம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். சித்திரை நட்சத்திரத்தினருக்கு அனுபவம் அதிகமாகும். சுவாதி நட்சத்திரத்தினருக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தினருக்கு பொறுமையாக செயல்பட வேண்டிய நாள்.